அன்பு கொண்ட உயிரின் மேலான கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தனையோ சோதனைகளை சந்தித்து மாபெரும் சாதனைகளை படைத்து இந்திய வரலாற்றில் மாநில கட்சிகளிலேயே முதன்மையான கட்சியாக இன்று வரை விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே நாற்பது தொகுதிகளிலே முப்பத்தி எட்டு தொகுதிகளை நாம் தோல்வியை சந்தித்தோம். மூன்று மாத காலத்தில் மீண்டும் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே தவறு என்ன செய்தேன் தமிழக மக்களே, எனக்கு நல்ல தீர்ப்பு வழங்குங்கள் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மாபெரும் வெற்றியை பெற்று மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சியை தமிழகத்திலே இரண்டாவது முறையாக உருவாக்கி காட்டினார். அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொண்ணூத்தி ஆறிலே தான் நின்ற பருகூர் தொகுதியிலே தோல்வியை சந்தித்தார். தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியே இல்லை, அது பூஜ்ஜியமாகிவிட்டது என்று சொன்னார்கள். ஆனால் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலே புரட்சி தலைவி அம்மா மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து வாஜ்பாய் அவர்களை மீண்டும் இந்தியாவின் பிரதமராக அமர்த்துவதற்கு பூஜ்ஜியத்திலே இருந்து மீண்டும் மத்திய ஆட்சியின் ராஜ்யத்தையே உருவாக்கி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பை இழந்தார்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வீறு கொண்டு எழுந்து தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நல்லாட்சியை உருவாக்கினார்கள். பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தை கூட திமுகவுக்கு இல்லாமல் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறிலே நம்மை விட்டு மறைந்ததற்கு பிறகு நான்கரை ஆண்டு காலம் தமிழகத்திற்கு நல்லாட்சி கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மக்கள் இயக்கத்தையும் கட்சியையும் கொடியையும் நல்ல ஆட்சியையும் கொடுத்து காத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இப்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்டிருக்கிற தோல்வி நமக்கு பின்னடைவுதான் என்றாலும் இந்த தோல்வியிலே இருந்து நாம் வீறு கொண்டு மீண்டும் எழுந்து மீண்டும் பீனிக்ஸ் பறவைகளாக மாபெரும் சாதனைகளை படைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாபெரும் மக்கள் கட்சி, மீண்டும் தமிழகத்தை ஆளப்போகிற கட்சி என்பதை நிலைநாட்டி காட்டுகிற கடமை கோட்பாடு நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. எனவே கழக உடன்பிறப்புகளே, சோர்வடையாதீர்கள். எடப்பாடியார் வழியிலே அம்மா தந்த இயக்கத்தை, எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கத்தை கட்டி காப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மக்கள் இயக்கத்தை மாபெரும் வெற்றி பேர் இயக்கமாக உருவாக்கி காட்டுவோம். வீறு கொண்டு எழுவோம், விஸ்வரூபம் எடுப்போம், மாபெரும் வெற்றியை பெறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வைப்போம். மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சியை, அம்மா ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.